எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு வந்துட்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் அதை தான் வந்து ஃபுல்லாக வந்து காமிச்சிட்ருக்கேன். இது என்னன்னு தெரியுதா? நான் வந்து காமிக்கிறது வந்து அரிசி. ஸோ வந்து சாப்பாட்டு அரிசி. ஸோ அதுதான் நான் காமிச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் வந்து பெங்களூரில் இருக்கிறனால வந்துட்டு ஊர்லேருந்து வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து வந்து வரும்போது வந்துட்டு 25 கிலோ மூட்டை அப்படின்னு சொல்லி நான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். ஸோ இதை எப்படி 25 கிலோ மூட்டைன்னா நம்ம வந்துட்டு மந்த்லி மந்த்லி போக போகிறதில்ல கோயம்புத்தூருக்கு. ஸோ அதனால வந்துட்டு நம்ம சாலிடாக வந்து ஒரு 3 மந்த்ஸ் இல்லைன்னா 6 மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படி வந்து லாங்கில் வந்து நம்ம போகிறப்போ வந்துட்டு இதை வந்து இவ்வளோ 25 கிலோ மூட்டையை வாங்கிட்டு வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறது, அதுவும் வந்துட்டு பூச்சி புழு வண்டு இந்த மாதிரி எதுவும் வராமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறது? ஏன்னா வந்து பெங்களூர் கிளைமேட் வந்துட்டு மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப கூலிங்காக தான் இருக்கும். ஸோ அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறது, வராமல் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேன். இப்போ வந்து மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதை வந்து பிளாஸ்டிக்கில் ஸ்டோர் பண்ணவே கூடாது. பிளாஸ்டிக்கில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து அதெல்லாம் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ அதனால் பண்ணியிருக்கோன்னா வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தனியாக வந்து ரைஸ் ட்ரம் தனியாக இதுக்குன்னே வந்துட்டு சாப்பாடு வைக்கிறதுக்குனே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரைஸ் ட்ரம் மாதிரி தனியாக வந்து சொல்லி செஞ்சுருக்கோம்.
ஸோ என்ன நான்
ஸோ இதை வந்து நான் இப்படி வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். ஸோ இது வந்து சேஃபாக இருக்கும். ஸோ க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். ஸோ இது உள்ளே தள்ளிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இன்டீரியர் கூட வந்துட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஓப்பன் பண்ணி பண்ணுற மாதிரி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுற அந்த உலக்குமே வந்துட்டு இது படின்னு சொல்லுவாங்க, சின்ன படி.
இதுக்குள்ள.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுவும் வந்து பிளாஸ்டிக் இல்லாமல் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயினான விஷயம் என்னென்னா, நீங்கள் அரிசி எடுக்கும் போது உங்கள் கையும் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரியே இதுவும் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. அரிசிக்குள்ளே வந்து தண்ணி படுற மாதிரி வந்துட்டு நீங்கள் எப்போவுமே வந்து வைக்கவே கூடாது. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இந்த அரிசியை காமிச்சிட்டேன், சாப்பாட்டு அரிசியை. ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டீங்க. இது நான் வந்து என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்துட்டு நான் வந்து சொல்கிறேன். அதே மாதிரியே இன்னொரு அரிசி நான் காமிக்கிறேன், அது எப்படி இருக்குது என்னன்னு பாருங்கள். அது வந்து நான் எதுவுமே போடலை, அதனால எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் காமிச்சேன்னா அது வந்து சாப்பாட்டு அரிசி, ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், இது பாருங்கள், இது இன்னொரு அரிசி. இது வந்து நான் வந்து இட்லி தோசை அது மாவு ஆட்டுறப்போ வந்து யூஸ் பண்ணுற அரிசி, ரேஷன் அரிசி, ஓகேவா? இதில் வந்து நான் எந்த பொருளுமே போடலை. ஸோ லைட்டாக நான் எடுத்து வெளியே மட்டும்தான் வச்சுருக்கேன்.
நான் எடுத்து வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வண்டெல்லாம் உள்ளே இருந்துச்சு. ஸோ நான் இப்போ எடுத்து வெளியே வச்சுருக்கேன் கபோர்ட்லேருந்து. எத்தனை வண்டு இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ வண்டு இருக்குது பாருங்கள் இதுக்குள்ளே. ஸோ இதுக்கு தான் வந்து ஒரு நம்ம மெயினான விஷயம் ஃபாலோ பண்ண போகிறோம். என்னென்ன ஐட்டம்ஸு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கெல்லாம் காட்ட போகிறேன். வாங்க இப்போ தான் நம்ம வீடியோக்குள்ளே போக போகிறோம், என்னென்னு பார்க்கலாம். நான் ஃபாலோ பண்ணுற முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் இப்போ காட்ட போகிறேன். பார்த்தீங்களா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதுதான். எல்லா அரிசி இருக்கிற இடத்துக்குள்ளேயும் வந்து நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த வண்டு புழு அதெல்லாம் வந்துட்டு வராது.
எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா
ஸோ ஃபஸ்ட்டு முக்கியமான பொருளை நீங்கள் பார்த்துட்டீங்க, வரமிளகா. இதை வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 4 5 வந்துட்டு எல்லா அரிசி இருக்கிறதுக்குள்ளேயும் வந்துட்டு போட்டு வச்சுருங்க, சேஃபாக இருக்கும் அரிசி. ஓகேவா? அடுத்து முக்கியமாக பார்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கல்லுப்பு. சால்ட் உப்பு இல்லை, நான் சொல்கிறது கல்லுப்பு. நான் இப்போ வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ராக் சால்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்காது, ஆக்சுவலாக வந்து பிங்க்கு அந்த மாதிரி வந்துட்டு கலரில் எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ ராக் சால்ட்டு, கல்லுப்பு, இதுதான் வந்து இது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி இதாகும் அப்படின்னு யோசிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆகாது. இதை எடுத்து அப்படியே கொஞ்சமாக எடுத்து இங்கே தூவி விட்டுட்டிங்க அப்படின்னா அதுவும் வந்துட்டு புழு பூச்சி எல்லாம் வராமல் வந்து பார்த்துக்கும். ஓகேவா? இது செகண்டு. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து டன்டடைன் பெருங்காயம். ஆமாம், இது வந்து நான் வச்சுருக்கிறது வந்து பெருங்காயத்தூள். என்கிட்ட வந்து இப்போ கட்டி பெருங்காயம் இல்லை, உங்ககிட்ட காமிக்கணுங்கிறதுக்காக வந்துட்டு நான் இதை வந்து காட்டுறேன். ஸோ கட்டி பெருங்காயம் இருக்குல்ல, அதை வந்து வாங்கி சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு வெள்ளை துணியில் ஏதோ ஒரு துணியில் வந்துட்டு கட்டி நல்லா டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டுட்டு நீங்கள் இதுக்குள்ளே வந்து சின்ன அந்த பொட்டணம் மாதிரி பண்ணுவாங்கள்ல, பண்ணி இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். அதுவும் வந்து ஒரு நல்ல இது, புழு பூச்சி எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ இது. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலில் இன்னொரு ஐட்டமும் இருக்குது. இங்கே பாருங்கள், சூடம்.
ஸோ சூடத்தையும் நான் பெருங்காயத்துக்கு சொன்னேன்ல, அதே மாதிரியே வந்துட்டு ஒரு வெள்ளை கிளாத்தில் வந்துட்டு ஒரு சூடமோ ரெண்டு சூடமோ போட்டு குட்டியாக அதை வந்து கட் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு இல்லை நூல் போட்டோ இல்லை கயிறு ஏதோ ஒன்று வச்சு கட்டி சின்னதாக வந்து பொட்டணம் மாதிரி வந்து பண்ணி ஸோ இதுக்குள்ளே வந்து நீங்கள் போட்டு வச்சிடலாம். நீங்கள் டைட்டாக கட்டி ரப்பர் பேண்ட் போட்டிங்க அப்படின்னா வந்து அந்த பெருங்காய ஸ்மெல் வந்துட்டு அரிசிக்குள்ளே வந்துட்டு இதாகாது. ஸோ இதெல்லாம் மீறியும் கல்லுப்புனால வந்து ஈரம் வந்து படும், அதுக்கப்புறம் சூடத்தினால வந்துட்டு அந்த வாசம் வந்து அரிசிக்குள்ளே போகும், அப்படியெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஐட்டம் ஒரு ஐட்டமும் இருக்குது, நான் உங்களுக்கு அதையும் டன்டடைன் பூண்டு. பூண்டை காமிக்கிறேன்னு எல்லோரும் அடிக்க வந்துடாதீங்க. ஏன்னா பூண்டு விற்கிற விலைக்கு உனக்கு அரிசிக்குள்ளே நான் பிச்சு பிச்சு போட்டுட்ருப்பேனா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நம்ம ஒரு அரிசி வச்சுருந்தா பரவாயில்ல, இந்த அரிசி வச்சுருப்போம், சாப்பாட்டு அரிசி, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரியாணிக்குன்னு ஒரு ரைஸ் வச்சுருப்போம், அப்புறம் ரேஷன் அரிசி வாங்கிட்டு வருவோம், இட்லி அரிசின்னு வச்சுருப்போம். இப்போ இட்லி அரிசி பற்றாமல் தோசைக்குன்னு தனியாக அரிசியெல்லாம் வந்துருச்சு, தோசை ரைஸுன்னு சொல்லிட்டு. தோசை சாப்பிட்றவங்களுக்கு அந்த அரிசி போட்டு ஆட்டினா தோசை நல்லா வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் இத்தனை அரிசி டப்பாக்குள்ளேயும் நான் வந்து பூண்டை போடணுன்னா எவ்வளோ பூண்டை போடுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு அது புரியுது பூண்டு விற்கிற விலைக்கு. ஆனால் நான் வந்து பூண்டு விலை கம்மியாகும்ல, அதே மாதிரி தான் நான் தக்காளி விலை இன்க்ரீஸ் ஆச்சு, தக்காளி விலை அப்புறம் ஒரு டைமில் குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி பூண்டு எப்போ விலை குறையுதோ அப்போ வாங்கி நீங்கள் இந்த தனித்தனியாக வந்து அந்த பல்லை மட்டும் ஒவ்வொரு பல்லாக வந்து தனியாக இப்படி எடுத்துட்டு ஒரு 5-6 பல்லை வந்து இதுக்குள்ளே போட்டு வைங்க. இதுவும் வந்துட்டு ஒரு சூப்பரான விஷயம், அரிசிக்குள்ளே வந்து புழு வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் நான் எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுறேங்கிறத நான் வந்து காமிச்சிட்டேன். இது எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அரிசிக்கு புழு வராமல் நீங்கள் வந்து சேஃப்டியாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லபடியாக. ஓகேவா? மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான எல்லா வீடியோஸும் உங்களால் பார்க்க முடியும். Until then, we'll meet you in next video. Bye, see you, take care.